போதுமா?
விஜய் கட்சியோட அஹ், மாநில முதல் மாநில மாநாட்டுக்கான பூஜையும் ஒரு பக்கம் நடந்திருக்கு. இதே நாள்ல வந்து விஜயோட கடைசி படத்துக்கான பூஜையும் நடந்திருக்கு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு எப்படி பாக்குறீங்க?
கடைசி படமான்னு தெரியலையே. நான் கடைசி
இல்ல, அவரே சொல்லிட்டாரு.
அதாவது இவங்க சொல்றதெல்லாம் எப்படிப்பா இப்ப நம்பவே முடியலையே. என்ன தண்ணியில தான் எழுதிக்கணும்.
இப்ப ரஜினி மாதிரி இவரும் நம்ம ந- நடிகர்
அதாவது இதுக்கு முன்னாலே கடைசி படம் தான் சொன்னார், இதுக்கு முன்னால் படம், அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வந்திருக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வருமா நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாலே கடைசி படம்னு சொல்லியிருந்தார், உண்மையா இல்லையா? நான் நான் படம் அவ்வளவா பாக்குறதில்ல, ஆனா நான் பத்திரிகை படிக்கிற பழக்கம் உண்டு. கடைசி படம்னு சொன்னார், அப்புறம் ஒரு கடைசி படம், இன்னொன்று என்னம்மா
ரஜினி சார் மாதிரி அரசியலுக்கு வர இந்த மாதிரி கண்டினியூ பண்ணுவாரா? அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லி படம் சொல்லிட்டே இருக்காரு.
அது அதுதான் இல்லை, மாநாடு நடத்துறாங்க, அதனால அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஆனா கடைசி படமான்னு தான் நமக்கு தெரியல. மாநாடுக்கு முந்தின கடைசி படம், மாநாடுக்கு அதுக்கப்புறம் உள்ள கடைசி படம், இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தின கடைசி படம் அப்படின்னு கடைசி எத்தனை கடைசி நமக்கு தெரியாது. இன்னொன்று, இந்த அரசியல்வாதிகள்லாம் பேசுறதை எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல. அதனால விஜய் வரட்டும், பார்க்கட்டும் வேணும். ஆனா அவர் வந்து மாநாடு சிறப்பாக நடத்திடுவாங்கன்னா மாநாடு சிறப்பாக நடத்திடுவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா கூட்டம் கூடுறது என்ன சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு என்ன குறைச்சலா? ஒரு சினிமாவுக்கு வர மாதிரி எல்லாம் வந்துருவாங்க. கூட்டம் மாநாடை நம்ம வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்பது அரசியலில் சவாலான ஒரு அப்படி எழுதியிருக்காரு. மாநாடெல்லாம் நடத்தி காண்பித்துருவாங்க.
மா
கட்சி நடத்துறதுதான் என்ன எப்படின்னு தெரியல.
வேலையெல்லாம் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பொது பொதுச் செயலர், இளைஞர்லாம் வேலையை விட்டுட்டுலாம் வாங்க, மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பொதுச் செயலர் பேசியிருக்காரு.
யாருப்பா?
அதுவும் தீபாவளி பண்டிகை டயத்துல வந்து போனஸ் இருந்தா கூட பரவாயில்ல, மாநாட்டுக்கு வாங்க.
அதாவது அப்ப கடைசி படம் ஏன் எடுக்கிறாரு? அப்ப அவங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வரணும். நான் தான் சொல்லியிருந்தேன், எனக்கு இன்டர்நெட்லேயே ஒருத்தர் எழுதியிருந்தாரு, நீங்க வந்து முதல் ஆலோசனையா பணம் வாங்காம ஓட்டு போடுங்க அப்படின்றத அப்படின்னு சொல்லுங்க. பணம் வாங்கி ஓட்டு போடுறதுல எனக்கும் ஒப்புதல் கிடையாது. இப்போ என்னொன்னே நீங்க அறிவுரை சொல்லுங்க, பிளாக்ல என் டிக்கெட் வாங்காதுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. ஏழை எளிய மக்களை தயவு செய்து இப்படி ஏமாற்றாதீர்கள் என்பது. ஏனென்றா திரைத்துறை மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது நானும் கேள்விப்பட்டேன். அவங்க என்ன ரொம்ப அடித்தட்டு மக்களைத்தான் அவர்கள் குறி வைக்கிறார்கள் என்று. சாமானிய மக்கள், சாதாரண வேலை செய்பவர்கள், போனஸ் இல்லைன்னா வந்துரு அப்படின்னா அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுவாங்க? உங்களை மாதிரி கடைசி படம் நடிச்சுட்டு நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அடுத்து வந்தா பரவாயில்ல, அவன் தெருக்கோடியில நின்று கொண்டிருப்பவரை நீ இன்னைக்கு வேலைக்கு போகாதன்னா என்ன பண்றது? அதனால இந்த அறிவுரையெல்லாம் சரியான அறிவுரை இல்லை. ஆனா அது இணையதளத்துல வந்ததுனால அது அதுதான் வந்ததா இல்லைன்னா எட்டு இட்டு கட்டியதான்னு எனக்கு தெரியல.